வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கு ஒரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் இன்று வவுனியா மருதங்குளத்தைச் சேர்ந்த நாரசா வதனா என்ப என்ற பயனாளிக்கான மலசலகூடம் புனரமைப்பு செய்து இன்று அவரிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. அதாவது வன்னிமைந்தன் தளத்தினூடாக கலா, ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த கலா அக்காட நிதி பங்களிப்பில் ஐம்பத்தி மூன்றாவது மலசலகூடம் இன்று நிறைவடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில நாங்கள் பயனாளியிடம் சில கருத்து கேட்டு நிற்போம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நீங்க வன்னிமைந்தன் தளமூடாக இந்த உங்களோட மலசலகூடம் புனரமைப்பு செய்து தர சொல்லி கேட்டிருந்தீங்க.
ஓ,
அப்போ உங்களுக்கு வந்து இப்போ வன்னிமைந்தன் தளமூடாக கலா அக்கா வந்து உங்களுக்கு இதை புனரமைச்சு செய்து தந்திருக்காங்க. இதையொட்டி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது இந்த உதவியை செஞ்சு தந்த வன்னிமைந்தன் நிறுவனத்திற்கும் மற்றது கலா அக்கா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இத்தனை வருஷமா நீங்க உங்களோட மலசலகூடம் இப்படி இருந்தது,
ஓ, கட்டாமல் அரைக்குறையாக தான் கிடந்தது. அவங்க வந்து செஞ்சு கொடுத்ததுனால ஒரு உதவியாக போச்சு. நல்ல நன்றி.
அவங்களுக்கு வந்து இதை செஞ்சு தந்ததுக்கு அவங்க மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த உதவியை செஞ்சு தந்த கலா அக்காவுக்கு நாங்கள் வன்னிமைந்தன் தளம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வன்னிமைந்தன் உதவி திட்டம் உதவி திட்டம் ஐம்பத்தி மூன்று ஆதரவு கலா ஆஸ்திரேலியா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து.
நீ தாடா. உன்ன போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ.
என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.